puliyarai valikattum maligai karuppasamiக்கு, தெய்வம் கருப்பசாமிக்கு, karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasami, valikattum maligai karuppasami, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, அன்னை காளிக்கு, 30 முக்கோடி தேவர்களுக்கு, 18 சித்தர்களுக்கும், சுவாமிகளுக்கு, பாண்டி சித்தருக்கு, valikattum maligai karuppasami, பாண்டி சித்தருக்கு, valikattum maligai karuppasami.
karuppasami அப்படியா? அப்படியா? ராம்நாடு கடன்களால் மனம் பாதிக்கப்பட்டது யார்? கால் வரலாம். அந்த காலத்துல இலங்கைக்கு யாரும் போனாங்களா? உங்க முன்னோர்கள்ல ஒருத்தர் இலங்கைக்கு போயிட்டு வந்திருக்கிறார். கால் வந்துட்டு வாங்க. உட்காருமா, ஏன் நிக்கிற? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள நான் karuppasami தான் முதல் தெய்வமா இருக்கேன் உங்க எல்லைக்குள்ள. இப்போதைக்கு 3.75 ஆண்டுகளாக நீங்க செய்யும் தொழில மனவேதனையும் நோய் புனியும் காட்டி வீடு வாழ. இதுக்கு பக்கத்து வீட்டுல ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால கொஞ்சம் தகராறு நடந்துச்சு. அந்த உறவினர்களால் பாதிக்கப்பட்டிருக்கும் போது ஒரு கற்பனை, ஒண்ணுமே நடக்கல, அதெல்லாம் பொய். கால் வந்துட்டு வரலாம். karuppasami, உன் கடன்களை தீர்த்து உன் பிள்ளைக்கு நல்வழி காட்டி தந்தா போதுமில்ல? இந்தா மகளே, செல்வாக்காரு, பணம் வரும், வா இந்தாடா வாழ வைக்கிறேன், பெருமையா வாழ்ந்துக்கான். அப்படியா?
சாமி வந்துடும்ல லோனுக்கு பேங்க்ல லோன்.
கிடைச்சாச்சு, அதான் பணம் வரும்னு சொல்லிட்டோம்ல. என்ன பிள்ளை நீ எல்லாம். ராம்நாடு எல்லை அரோரா கால் வந்துட்டு வரலாம். அமைதி, பக்கத்துல வரலாம். என்னப்பா வேணும்?
கண்ணை முடிக்காங்க, வருதான்னு பாக்குறேன். தொடாம இருடா. இன்னும் கொஞ்சம் நல்லா கண்ணை முடிக்காங்க. நீ இப்ப போட்டிருக்க இடத்துல கொஞ்சம் தண்ணி மத்தியமா இருக்கு, சரியா? அதுல இருந்து வடபால்ல தண்ணி ஓட்டம் இருக்கு, போட்டுக்கலாம்.
தண்ணியெல்லாம் எடுக்க கூடாது. மதராச தண்ணி இப்போ லேசா மாற்றமா
அந்த மாற்றத்தை நிறுத்தி தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? வடபாலில இருந்து தண்ணீர் பெருகும், வெற்றி உண்டு. வடபாலில் இருந்து தண்ணீர் பெருகும் அந்த போர்லையே நல்ல தண்ணி. வா. அடுத்த உத்தரவுல அந்த திருமணத்தை பற்றி பேசுவோம். அடுத்த உத்தரவுல திருமணத்தை பத்தி பேசுவோம். கருப்பசாமி, ஆமா, மதுரை மாநகர், மதுரை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? மகனுக்கு என்ன செய்யணும்?
மகன் வேலை வெளிநாட்டுல இருந்தான், வந்துட்டான், துபாயில இருந்து வந்துட்டு தண்ணி ரொம்ப கடனா இருக்கு.
இன்னொருத்தர் காலம் மனசை அரைப்பாய விடாம எல்லாரும் காலில் வந்துட்டு வா. வந்து உட்காரலாம், உட்காரலாம், உட்கார முடியாது, நின்னுக்கலாம். கண்ண முடிக்கா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். எல்லைக்குள்ள என் தங்கை மாரியம்மா இருக்கா. உன் மகனுடைய மனதை ஆராய்ந்து பார்த்தேன். அவன் வேலை பார்த்த இடத்துல அவன் உண்மனம் பாதிக்கப்பட்டுருச்சு. அதுல பணங்கள் நஷ்டம், வாழ்க்கையில ஏமாற்றம். இதை அறிஞ்சு ஊருக்கு வந்த பையன் இன்னைய வர குடிகார கோயந்தனாலே தான். அவனை சீர்திருத்தி வெளியே கொண்டு வரணும். தெளிவாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. குடிகார கோயந்தனா வெற்றியாக்கி தாரேன். இன்னும் 2 முறை என்னை வந்து பாரு, கடனையும் தீர்த்து ஜெயிச்சு தாரேன். மகளே நல்லா இருக்கு. மதுரை மாநகர் குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க பாண்டி கோயில்ல போய் என்ன சொல்லிட்டு வந்த?
குழந்தை வரம் கேட்டு
அங்க தந்துட்டா என்ன செய்வோம்னு சொல்லிட்டு வந்த?
கிடா வெட்டுவேன்னு சொன்னேன்.
அப்படியா? அப்ப எனக்கு என்ன செய்வ?
உங்களுக்கு நான்
நாங்க கிடாயெல்லாம் சாப்பிட மாட்டோம், நாங்க சைவம்.
அப்புறம்
கால் வந்துட்டு வா. வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு
ஆ
எனக்கு நிறமாற போட்டு 3 கனிகளும் கொண்டு வந்து படைச்சிரு.
ஆ ஆ சரி
ஆம்பளை பையன் பிறப்பான், சொக்கலிங்கம்னு பேர் வை.
சரி.
என்ன பேர் வைக்கணும்?
சொக்கலிங்கம் பேர்.
சொக்கலிங்கம்னு பேர் வச்சா சொத்துக்கள் எல்லாம் பெருகும், ஆனந்தமாயிரு.
ஆ.
நல்லா இரு மகனே. அதே மதுரையில் குழந்தை கட்டு வந்தவர்கள், கண் கண்ட தெய்வம் கருப்பசாமின்னு வந்தவன் யாருடா? குலதெய்வம் யாரு உனக்கு?
அக்னி வீரபுத்திரன்.
உனக்கு
பவானி அங்கலா பரமேஸ்வரன்.
அங்காள பரமேஸ்வரர் வீரபுத்திரனை கும்பிடுறவனுக்கு முத உத்தரவு. மனைவியினுடைய கர்ப்பப்பையில் குறை இருப்பதாக உன் மனம் புண்படுகிறது அல்லவா? உண்மையா இல்லையா? அந்த மருத்துவத்தால் சரியாகுமா கருப்பசாமி? உன் சக்தியால சரியாகுமா? எப்படியோ எனக்கு ஒரு பிள்ளை வேணும்னு ஒரு கேள்வி நீ கேட்டு வந்திருக்க. உண்மையா இல்லையாடா? பொம்பளை பிள்ளை பிறக்கும், மீனாட்சின்னு பேர் வச்சுக்கிடுவியாடா? கால் விட்டுவான். வெற்றிவேல் முருகனுக்கு. திருப்பரங்குன்றத்துல போய் என்னடா சொல்லிட்டு வந்த?
பிள்ளை வரதான்
அங்க வந்தா நான் முருகன் பேர் வைப்பேன்னு சொன்னியா?
பேர் வைக்கிறது இடைக்கடை ஏதாவது கொடுக்குறோம்.
கொடுத்துருவியா? மாட்ட மாட்டிய? ஒரு காலத்துல ஒருத்தன் தன்னுடைய பொண்டாட்டிக்கு கேன்சர் இருக்குன்னு சொல்லி என்கிட்ட வர வாங்க வந்தான். சாமி என் பொண்டாட்டியை பத்தி சொல்லுங்க, நான் உன் பொண்டாட்டிக்கு கேன்சர் இருக்குடா என்ன, அவன் பிழைக்கணும், எப்படிடா பிழைக்கணும்னு கேட்டேன். என் மகனுக்கு கல்யாணம் முடிச்சு அவனுக்கு பிறக்கிற குழந்தைய என் பொண்டாட்டி எடுத்து மடியில வச்சு கொஞ்சணும் அப்படின்னா. உன் மகனுக்கு கல்யாணம் முடிச்சாச்சானே முடிக்கவே இல்லை. நான் சொன்னேன், அப்படி உன் மகனுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சு பிறக்கிற குழந்தைய உன் மனைவியால கொஞ்சம் வச்சா என்னடா கொடுப்பேன்? இடைக்கிட கருப்பசாமியுடைய தர்மத்துக்கு பணம் கொடுப்போம்னா. நான் சொன்னேன், நீ அதை கொடுக்க மாட்ட. உன் பொண்டாட்டி அந்த பிள்ளைய எடுத்து மடியில வச்ச மூணாவது நாள் செத்து போயிடுவாடான்னு கால் வந்துட்டுவான். புரியுதா? அதே மாதிரி அவன் மகனுக்கு கல்யாணம் நடத்தியாச்சு, குழந்தையும் பிறந்தாச்சு. குழந்தை பிறந்து எடுத்து வச்சா 3 நாள் கொஞ்சம் தான், 4ஆம் நாள் அவன் செத்து போயிட்டான். ஏன்னா இவன் தரணுங்கிற எண்ணமே இவனுக்கு இல்லை. முருகப்பெருமான் நீ சொன்ன வாக்க காப்பாத்திருவியா? முத புள்ள மீனாட்சி பிறப்பா, ரெண்டாவது புள்ள குமரன் பிறப்பான், வெற்றி அடைவாய். வா மகனே, வார பௌர்ணமி அன்னைக்கு நிலமாலையும் 3 கனிகளும் சரக்கும் வாங்கிட்டு வந்துடா.
கண்டிப்பாக மிலிட்டரி சார் கூட வரணும்.
ஆம்பளை அசத்தோண்டா. ஓ,
மன கஷ்டம், மன கஷ்டம்.
பண கஷ்டத்தை தீர்க்க மன கஷ்டத்துக்கு வாரத்தை தந்துட்டேன். நல்லா இரு, பெட்டா. கருப்பசாமி மதுரை மாலை இருந்து குழந்தை வரத்துக்கு வந்துடுறேன், வாடா. அப்படியா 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 அப்படியா. என்னடா உனக்கு பிள்ளை இல்லையா?
இல்லை
அடுத்தவங்களுக்கு சொல்லும் போது இடைஞ்சல் பண்ணாத பழக்கத்தை விடுங்க, கை விடுங்க.
குழந்தை இல்லை, குழந்தை இல்லை சாமி.
பக்கத்துல வா. நீ யாருமா? உனக்கு என்ன வேணும்?
எங்கள் அம்மா எனக்கு புத்திரபாய் கேட்கணும் சார்.
உனக்கு என்ன வேணும்? இதுவரை இல்லையா? மனைவி எங்க இருக்கா?
அவங்க அம்மா ஒரு 15 நாள்.
முதல்ல அவளை கொண்டு வரணும்ல. பொண்டாட்டியே இல்லைன்னு குழந்தை வரம் கேட்கியே, எப்படிடா கொடுக்கறது? அதான் உனக்கு குழந்தை வேணுமா அப்படின்னு கேட்டேன். கால் வந்துட்டு வா. அவ வருவாளோ வர மாட்டான் ஐயா மோட்டார் வண்டியிலே. அந்த பொண்டாட்டி வருவான்னு உனக்கு நம்பிக்கை இருக்காடா? அவ மேல வச்ச பாசம் உன் அறிவை மயக்கி பேசுடா, புரியுதா? அவ வரக்கூடியவ என்னைக்கோ வந்திருக்கணுமாடா. அன்னைக்கு வருஷத்தை தொடுத.
இல்லை, ஒரு 15 நாள் ஆச்சு சாமி.
நான் அவளை கொண்டு வந்து சேர்த்து உனக்கு வழிவகுத்து தந்தா போதுமா?
போதும்.
உடம்புல ஒரு பகுதியில வலி இருக்கு, இருக்குல்ல, அதை வழிவகுத்து தாரேன்.
ஆமாம் சார். சரி
என்ன, ஒரு வருஷத்துக்கு பிரிவு மனப்பான்மை தோன்றும்.
சரி
அதுல பங்கம் இல்லாம காப்பாத்துறேன். சனி பகவானுக்கு தீபம் எரிக்கணும், ஜெயிச்சு தந்துடுறேன்.
சரி சரி
வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நீ உன் பொண்டாட்டி வந்து வரத்தை கேட்டுக்காங்க.
சரி
என்ன பிள்ளை பிறக்கும்னு அன்னைக்கு சொல்லுறேன்.
சரி
அவ வரட்டும், அதுக்கு பிறகு சொல்லுவோம்.
சரி.
காலை வந்துட்டு வா. கனி கொடுப்பா. ஆஞ்சநேயர் வராரா? எங்க இருக்காரு கேட்கணும்ல. தம்பி ஆஞ்சநேயர் எங்கடா இருக்காரு?
நம்ம கடைக்கு பக்கத்தில் தான்
அங்க போய் கும்பிடுவியா?
கும்பிடுங்க சார்.
ஏடே சும்மா நின்று மனதுக்குள்ள நினைப்பியே தவிர முழுசா போய் கும்பிட மாட்டிய.
இல்லை சாமி, முந்தி போய்கிட்டு இருந்தேம்மா கடைக்கு எத்தாப்புல.
ஏலே என்கிட்ட போய் சொல்லலாமாடா?
இல்லை சாமி, சும்மா பக்கத்தில்
என்னடா பிள்ளை நீ எல்லாம், வா பக்கத்துல. இந்தா அவருடைய அருள் கடாட்சம் உனக்கு பெருகும். மனைவியை கூட்டு வா, வெற்றியாக்கி தாரேன், செல்வாக்கா இருக்க வைக்க வா.
தொழில்துறை.
ஒரு வாரம் தான்டா இன்னைக்கு, பின்னால பேசலாம்டா.
சரி சரி.
என்னடா பிள்ளை நீ? அதே மதுரை மாநகர் என் மகனை திருத்தி கொடுக்கிற சாமி. புள்ள குட்டி எல்லாம் இருந்தும் அனாதையா வாழ்ந்துகிட்டு இருக்கியா நீ? உண்மையா? அதனால புள்ள மனசு திருந்தி என்னை ஏற்றுக்கிடுவானா, என் நிலைமை இதுதானாங்கிறது ஒரு குழப்பமான ஒரு சிந்தனை. அவன் மனசை மாத்தி தெளிவடைய வச்சு உன்னை ஏத்துக்கிட வச்சா போதும்ல. கால் வந்துட்டுவா. சரி கரெக்ட். இந்தா வரலாம். இப்படி வெற்றி உண்டு, காப்பாத்தி தரேன்.
நீங்க மட்டும் நேரம் ஆகுது இல்ல.
உறவுக்காக வந்தாய், பக்கத்துல வாமா. மகான் சொல்லி வந்த நான் கூப்பிட்டு வரலாமா நீ? இந்தா தீர்த்து தரேன், நல்லா இரு, வெற்றி அடைவாய், வெற்றி அடைவாய். இந்த கனியை கொண்டு போய் வை, அந்த இடத்து பிரச்சனை தீரும். கருப்பசாமி அப்படியா கேட்டு பாக்குறேன். மதுரையில் பத்திரம் சம்பந்தமான விஷயம் யாருக்கு பிரச்சனை? டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனை யாருக்கு? கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
சட்டப்படி வங்கியில மாட்டியது உன்னுடைய டாக்குமெண்ட். ஆனா பணத்தெல்லாம் கட்டிய பிறகும் கூட அது கிடைக்குமா கிடைக்காதுங்கிற ஐயப்பாடு இப்பொழுது.
அது
அவங்க சரியாக வேலை பார்க்கறாங்களா இல்லையான்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமான்னு கூட ஒரு முடிவு உன் உள்ளத்துல. இப்ப அந்த டாக்குமெண்ட் உனக்கு நான் வாங்கி தெளிவடைய வச்சு தரணும். விஷயம் அவ்வளவுதானே?
மூணு பத்திரம், மூணு பத்திரம்.
மாத்தி தரேன். பேங்க்லயுமா இப்படி செய்யணும்? என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேங்க.
எஜுகேஷன் லோன்.
கண்ண முடிக்காப்பா. முதல்ல 15 நாளில ஒரு டாக்குமெண்ட் ரிலீவ் பண்ணுதப்பா. அதுக்கு அடுத்து 2 இடத்தை வெற்றியாக்கி தந்துருந்தேன். அது வேற ஒரு இடத்துல கோல்மால் பண்ணியிருக்காங்க. சரியா? எப்படியோ ஜெயிச்சு தாரேன். இந்த அப்படி
எப்படி வாங்குறது?
மனுவை கொடுத்துரு. நாளைக்கு என்ன கிழமை? திங்கக்கிழமை மனு கொடு. விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு போய் கேளு, தந்துருவான். அப்போ
வாங்க மாட்டேங்கிறாங்க, வாங்கி வாங்க மாட்டேங்கிறாங்க.
வாங்க மாட்டேங்காங்க. நான் வாங்க வச்சுட்டேன், போ, ஜெயிச்சாச்சு.
இன்னும் மனைவிக்கு உடம்பு
பேசும். மதுரை மாநகர். அப்படியா? அப்படியா? சம்பந்தம் கலந்த வழியில் மனப்போராட்டம். யாருக்கு? உங்க வீட்டு எல்லைக்குள்ள போன என் தங்கை காளி வாரா,
வீரமாதவி
வீரகாளி அம்மன். இப்போதைக்கு பிரிஞ்சு போன வாழ்க்கையை சேர்த்து வச்சு தந்தா போதுமா? இல்லைன்னா வேண்டாமா? சேர்த்து வச்சிடணும். என்னப்பா நீ உணர்ந்திருந்து பேச மாட்டேங்க, அவ சரி வரவாளான்னு சந்தேகமா இருக்கு உனக்கு. அந்த குடும்பம் செட்டப் ஆகாத அவங்க வேற பாதையில போய்கிட்டு இருக்காங்களே, சேர்த்து வச்சா இறுதி வர ஓடுமா ஓடாதாங்கிற குழப்பம் உன் உள்ளத்துல. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவாங்க. பௌர்ணமி அன்னைக்கு அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருவோம். பக்கத்துல வா, அவ நல்லவளா கெட்டவளா, வருவாளா வரமாட்டாளா, இருப்பாளா இருக்க மாட்டாளா, பௌர்ணமிக்கு உத்தரவுல அடிச்சு தரேன். இப்படி பொறுமையா இருந்துக்கா, ஜெயிச்சிருவோம்.
பொண்ணுக்கு
பொண்ணுக்கு வாழ்க்கையை அமைச்சு தரணும். இந்தா செம்மையாக்கி தரேன். பௌர்ணமியில பேசணும். முத நாளே வந்துருங்க.
வீடு.
இன்றைய உத்தரவு இவ்வளவுதான். போயிட்டு வாங்க.
பௌர்ணமிக்கு முதல் நாள் வந்துடும்.
ஆமா, அறந்தாங்கி மதுரை உத்தரவு அவ்வளவுதான். அறந்தாங்கி karuppasamy, எனக்கு தாய் தகப்பன் அண்ணன் தம்பி மனைவி மக்கள் எல்லாமே நீ தான், எனக்கு வேற யாருமே இல்லைன்னு வருத்தப்பட்டது யாருப்பா? கால் வந்துட்டு வரலாம்.
ஐயா பின்னாடி போறீங்க, வாக்கு கேட்டவங்க எல்லாம் பின்னாடி போறீங்க.
மொத்தமா தான் நிக்கிறதுக்கு இடம் இல்லை, அதனாலதான் உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
அம்மா நீ
உனக்கு உரிமைப்பட்ட இடம் ஒன்று இப்ப இருக்கிற இடம் ஒண்ணு, உண்மையா இல்லையா?
உட்காருங்க.
ஆனா உனக்கு உரிமையாக காப்பாற்றுறதுக்கு இப்ப எந்த துணையும் இல்லை, பிள்ளையும் இல்லை, பொண்டாட்டியும் இல்லை. ஆனா பிள்ளைகள் இருந்தும் இல்லாம ஆகிவிட்டது, மனைவி இல்லாமலே ஆகிவிட்டாள். அதனால கருப்பசாமி, என் வாழ்க்கையை நான் அனாதையா கழிப்பனா அல்லது உன் அருளால ஏதாவது துணை கிடைக்குமா? அப்படி இல்லை நான் வேற எங்கேயாவது போய் உட்கார்ந்து என் காலத்தை கழிச்சுக்கிட்டுமாங்கிறதான் உன் முடிவு. காலம் வரலாம். என்ன செய்வோம் அப்பா, என்ன செய்வோம்? 3 பௌர்ணமிக்கு என்ன பார்க்க வாப்பா. வாழ்க்கைக்கு தெளிவான விடையும் ஒரு துணையும் தாரேன், உன்னை வாழ வச்சு தாரேன். கடன்கள் நிறைய இருக்கு, அதை நீட்டி தந்துட்டு நிம்மதியா போய் உட்கார்ந்துடணும்னு நினைக்கிறேன். இந்தா கடனை தீர்க்கிறேன், சந்தோஷமா இருக்க வைக்க. போயிட்டு வா மகனே. உடுமலைப்பேட்டை நிலம் சம்பந்தமான குழப்பம் உடையவர் யார்? 5 ஆண்டு காலங்களாக பொருளாதார கடன்களும் மனவேதனையும் வீட்டுல உண்டு இருக்கா? இதற்கு இடையில நரம்பியல் சம்பந்தமான பிணியும் வேதனையும் உண்டு. இதுல ஆபத்து வந்துருமோ என்ற ஒரு பயமும் உண்டு. இப்போதைக்கு ஒரு இடத்தை வித்து இந்த கடத்தை அடைச்சு தெளிவு பண்ணலாம்ங்கிற குழப்பம். ஆனா அந்த இடத்துல பிரத்தியாரான கொஞ்சம் இடைஞ்சலும் வில்லங்கமும் இருக்கு. அதை தீர்த்து தெளிவு பண்ணி தந்துட்டா போதும்ல, நீ உட்கார்ந்துக்கா, நீ கால் வந்துட்டு வா. இந்தா அந்த இடத்தை வித்து தாரேன், வில்லங்கம் இல்லாம ஆக்கி தாரேன், புரிஞ்சுக்கோ, நல்லா இருமோனே. இந்தாப்பா வெற்றி ஆக்கி தாரேன், வரலாம்,
அவனுக்கு கோயிலுக்கு
சந்தோஷமா இருங்க. கருப்பசாமி இந்தாப்பா என்ன வேணும்? கொஞ்சம் விலகி இருங்க, பக்கத்துல வா. சாமியை ஒரே கூப்பிடா கூப்பிடுங்க, மனசுக்குள்ள கண்ண மூடுங்க. கருப்பசாமி கொஞ்சம் உன்னை பாக்குறேன். அப்படியா? வயிற்றுக்குள்ள இறைச்சலும் உள் குழப்பமும் தெரியுது, அப்படித்தானே? அதை சரியாக்கி தரேன். அந்த அப்படி வெற்றி ஆக்கிறோம். கருப்பசாமி ஆபரேஷன் வேண்டாம், ஆபரேஷனுக்கு இல்லை, வெற்றி ஆக்கி தரேன். இந்த மகளே, இன்னும் 2 முறை என்னை வந்து பார்த்துக்காங்க. பாண்டிச்சேரி பிள்ளையார் கோயில் யார் வீட்டு பக்கம் இருக்கு? உன் வீட்டு பக்கம் இருக்கு. கால் வந்துட்டு வா.
உங்க வீட்லயும் இருக்கா? கூப்பிட்டுருவோம். பெண்ண பிள்ளையாருக்குன்னு தனி கோயிலா அம்மன் கோயிலோட சேர்ந்திருக்கா? சேர்ந்திருக்கு. உனக்கு பிள்ளையார் தனியே இருக்காரு, தனிய பிள்ளையார் கோயில் இருக்காரு. நீ வா, நீ அங்க இரு. ஏன்னா நீ கொஞ்சம் விவரமா கேட்காது, அப்ப நான் விவரமா சொல்ல ஆகணும்ல. காரணம் நம்ம சொன்னா எவன் கேட்கான்?
அங்கிட்டு போயிருங்க, வாக்கு வராத அங்கிட்டு போயிருங்க, அந்த பக்கமா போயிருங்க. இல்ல தள்ளி போங்க, வரும்போது வாங்க.
உட்காருப்பா. நீ பாக்குற தொழில கொஞ்சம் மன வருத்தம் இப்பொழுதுக்கு நடந்துகிட்டு இருக்குடா. வாஸ்தவமா? ஆமா. அதனால இந்த தொழிலை நமக்கு தொடர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு இடைஞ்சல் இருக்கேங்கிற ஒரு கவலை. இப்போதைக்கு கடன்களால் கொஞ்சம் துன்பம், வீட்டுல இருக்க பொம்மை நாட்டிக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல குறைவு. இவைகளெல்லாம் சீராக்கி என்னை தெளிவாக்கி தரணும், எதிர்கால சந்ததிகளுக்கு வழிவகுத்து தரணும்னு கேட்க வந்திருக்க.
ரெண்டுமே இல்லை.
கால் வந்துட்டு வா, ஒண்ணு எடுத்து வளர்த்துக்கிடுவோமா?
வளர்த்ததெல்லாம் போயிடுச்சு, வளர்த்ததும் போயிட்டு கல்யாணம்
அப்ப அது நம்ம வேண்டவே வேண்டாம்னு முடிவுக்கு வந்துட்ட.
முடிவு பண்ணல, வேண்டான்னு சொன்னாங்க. இது
பக்கத்துல வா, கண்ணை மூடிக்கா. இதுக்கு அடுத்து அந்த பாக்கியம் குறைவுன்னு சொல்லியாச்சுப்பா. ஆனா உனக்கு வேணும்னு முடிவுக்கு வரையா நீ?
துணைக்கு ஆள்
வேணும். பௌர்ணமி அன்னைக்கு வந்து என்ன பாரு, வெற்றியாகி தரேன், காப்பாத்தி தரேன்.
தொழில்
தத்தெடுக்கிறதுக்கு பிள்ளை உண்டு, பெத்தெடுக்கிறதுக்கு பிள்ளை இல்லைன்னு உத்தரவாயிடுது. சொல்லு, விவரம் சொல்லு.
எடுக்க பிள்ளை
தத்தெடுக்க பிள்ளை உண்டு, பெத்தெடுக்க பிள்ளை இல்லை. தத்தெடுத்துக்கா, ஒரு பொம்பளை பிள்ளை எடுத்துக்கா. ஆமா, தொழில் வளமாக்கி தரேன், நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே.
தொழில்
இந்தா செம்மையாக்கி தரேன், நல்லா இருக்கு. அதே பாண்டிச்சேரி எல்லை வாங்க, போயிட்டு வாங்க.
பாண்டிச்சேரி வாங்க, பாண்டிச்சேரி.
அப்படியா? மகனை பத்தி கேட்க வந்தது யாரு? மகளை பற்றி கால் வந்துட்டு வா. பொம்பளை பிள்ளைய பத்தி இப்ப என்ன பேசணும்?
வாழ்க்கை சரியில்லாம
அந்த வாழ்க்கையை சரியா பூட்டி வச்சா போதுமா?
திரும்பி வர மாட்டேங்குது.
அந்த நிலை வந்து சரியாகாதுன்னு வேற வந்து உத்தரவு இருக்கு. அந்த வீட்டு சம்பந்தமும் நம்ம வழிக்கு கொஞ்சம் பொருந்தாம இருக்கு. அதை சமரசமாக்கி இணைத்து தந்து தெளிவுபடுத்தி தந்தா போதுங்களா?
திரும்பி வரணும்.
கால் வந்துட்டு வாங்க, வரலாம். இந்த அப்பா இணைச்சு தரேன், வெற்றி உண்டு. ரெண்டு பேருடைய போட்டோவும் பெயர் நட்சத்திரமும் இவங்கள்ட்ட கொடுத்து போங்க. பக்கத்துல வா, பக்கத்துல வாமா.
பின்னாடி வாங்க, லேட் பண்ணாங்கம்மா.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு 8248949060. ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம். அனைத்து மதத்தினருக்கும் வரன் பார்த்து தரப்படும். தென்காசி மாவட்ட ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான வரன்கள் நம்ம ஸ்ரீ வெற்றிவேல் மேட்ரிமோனி. 100% சரிபார்க்கப்பட்ட வரன்கள். மேலும் தொடர்புக்கு ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம், Madurai main road, Kuthukal Valasai, ITI, Tenkasi. Cell 9443948778 மற்றும் 7845449778.